நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா எட்டயபுரம் கடாய்ங்களா?
என்ன ரெண்டு பேர் இருக்குது.
எட்டயபுரம் குட்டியா? அதாவது கொடியாட்டு குட்டி, எட்டயபுரம் குட்டி ஜம்முன்னு இருக்கு பாக்குறதுக்கு. கோயில் கடை வாங்கியிருக்காங்க. ஆஹ் அண்ணா வணக்கம். ஆஹ் இது வந்து என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அவங்க இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன்.
ஆ பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
வாங்கியிருக்கிறேன்.
இது வந்து கறி எடை எத்தனை வரும்?
ஒரு இருபத்தஞ்சு கிலோ வரும்.
இருபத்தஞ்சு கிலோ கறி எடையே வரும். பல்லு சேர்ந்ததுங்களா?
பல்லு ரெண்டு.
ரெண்டு பல்லு தான்.
ஆமா,
ரெண்டு பல்லு கொம்பெல்லாம் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்குது.
ஏ அதெல்லாம் இருக்கு.
சரி சரிங்க. எப்படி வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலை பரவாயில்லையாண்ணா?
என்ன என்னமோ நாங்க இந்த வாரம் சந்தைக்கு வந்திருக்கிறோம் தோடசாமிக்கு.
வெளி சந்தை எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க? தோட்டத்து சாமிக்கு. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் அப்படியே மைக்கை மட்டும் எடுத்துக்கிறேன். அது உங்களுதா இந்த கருப்பு கடாயி? அது அவருது. அப்படியே அவர்கிட்டயும் கேட்டுடலாம். ஆனா இந்த கடை என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? ஆ
பதினொன்றரைக்கு முடிச்சேன்.
பதினொன்றைக்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமா, விலை ஓரளவுக்கு பரவாயில்ல, இதாக தான் இருக்குது,
எப்படி விலை பரவாயில்லையா? சரி சரி, பரவாயில்ல.
ஓரளவுக்கு இருக்குது விலை.
விலை பரவாயில்லையாண்ணா?
வர பரவாயில்ல ஓரளவுக்கு.
ஓரளவுக்கு பரவாயில்ல. சரி ஓகேண்ணா. எந்த கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்க?
இத சாமிக்கு விடுறது அப்படியே விடுறது, அப்படியே கொடுக்குறது, அப்படியே கொடுத்துறது.
அப்படியே கொண்டு போய் விடுறதுக்கு தானா? சரி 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 ஓகேண்ணா.
ஆ.
Welcome to Tamil Singam channel.
ரெண்டு செப்படி ஆடு. ஆடுங்களா கடாயா? ரெண்டுமே ஆடு. என்ன விலைங்கய்யா வருது?
ரெண்டு இருபது ரூபா.
ரெண்டு இருபது ரூபா. கறி எடை எத்தனை வருங்க இதெல்லாம்?
முப்பது கிலோ வரும்.
முப்பது கிலோ ரெண்டும் சேர்த்து வரும். இது எப்படி கோயிலுக்கு கொடுத்துருக்கீங்களா?
இல்லை, கசாய்க்கார.
கசாய்க்காரருக்கு தான் கொடுத்துருக்கீங்க. சரி சரி. ரெண்டு பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. முப்பது கிலோ கறி எடை விழுவுங்கிறாங்க. சரிங்கய்யா. அப்படி இதுல பார்த்தோம்னா அக்கா வீடியோ எடுத்துக்கலாமா? செம்பரி குட்டி, செம்பரி குரம்பு எல்லாமே இருக்க மாட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு உருப்படி வாங்கியிருக்காங்க. அக்கா ஒண்ணு என்ன ரேட்டுக்கா வருது?
ஒவ்வொன்று நாலு ரூபா அஞ்சு ரூபா வரும்.
நாலு டு அஞ்சு ரூபா ரேஞ்சு வருது. நீங்க இங்க குன்னத்தூர்ல ரெகுலரா வாங்குவீங்களா குட்டி?
ஆமாங்க, வளர்த்துருக்குவாங்க.
வளர்த்துறதுக்கு வாங்கிட்டு போறீங்க. இதெல்லாமே ஆடு பெருவெட்டு ரகமா வருமாக்கா?
ஆ வருங்க.
இல்ல க பொட்டு குட்டி மாதிரி நல்லா கறி பிடித்ததோட வருமா இல்ல
இல்லை, கெடா குட்டி உங்களுக்கு சீக்கிரம் வளர்ந்துரும்.
வளர்ந்துரும்? ஆஹ் சரி ஓகே. எப்படி விலை பரவாயில்லைங்களா? நாலு ரூபா ரேஞ்சுனா கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. எத்தனை ஒரு ரெண்டு மாசம் குட்டி இருக்குங்களா?
ரெண்டு ரெண்டரை மாதம் அப்படி.
ரெண்டு ரெண்டரை மாசம் குட்டி. சரி ஓகே. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
பட்டமலை.
பட்டம்பாளையம் தான். சரி ஓகே. அக்கா தான் வாங்கிட்டு போறாங்க பட்டம்பாளையம் ஏரியாவுக்கு. ஓகே, அப்படியே உள்ள போயிடுவோம். மூணு ஆடு வாங்கியிருக்காங்க நம்ம குன்னத்தூர் சந்தையில. ஆஹ் சந்தைக்கு கோழி கொண்டார அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட மூணுமே ஆடுங்களா?
ஆமாங்க, மூணு ஆடு.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா. வணக்கம்.
ஆஹ் என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்குண்ணா ஒரு ஆடு முடிச்சீங்க?
இருபதாயிரம் சொன்னாங்க, பதினாறாயிரத்துக்கு முடிச்சிருக்காங்க.
ஆ மூணு சேர்ந்துங்களா?
ஆமாங்க, மூணு சேர்ந்து.
மூணு சேர்ந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு. விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
சரி சரி. எல்லாம் வளர்ப்பு கொண்டு வரீங்க.
ஆமாங்க, வளர்த்த வளர்த்துறக்காக எடுத்து போகிறேன்.
சரி ஓகேண்ணா. ரொம்ப நன்றி.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான கிடா ஒண்ணு வாங்கியிருக்காங்க, கோயிலுக்கு வாங்கியிருக்காங்க. ஆஹ் அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணன் கிட்ட போய் டீட்டெயில் கேட்கலாம். ஜி வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
வணக்கம் ஜி. திருப்பூர்லேருந்து வரேங்க.
திருப்பூர்ல எந்த ஏரியாண்ணா?
புது பஸ் ஸ்டாண்டுங்க ஜி.
புது பஸ் ஸ்டாண்டு. இப்போ வந்து கிடாய் ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
இது பல்லு ரெண்டு பல்லு தரத்தில் தான் இருக்குங்க.
ரெண்டு பல் தரம் தான். ரெண்டு பல் தரத்துல இருந்தா கறி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரிங்க. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ஜி இது பதினஞ்சு கிலோ வெயிட் வருங்க. பதினஞ்சு பதினாறு கிலோ வருங்க.
சரிங்க.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ பதினொன்னு ஐ பன்னெண்டு ஐநூறுக்கு.
பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்கினாங்க. பன்னெண்டு ஐநூறுக்கு வாங்க. ஆமாம் ஆமாங்க.
ரேட் ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாங்க. முன்னாடி விட இப்போ ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்ந்தே இருக்குது.
ஏன்னா இப்போ சீசன் வந்துருச்சு, ஆடி நோம்பி, ஆடி மாசம் வேற, அதனால ரேட் கொஞ்சம் ஹையஸ்டா தான் போகுது.
ஆமாங்க ஆமாங்க. கோயிலுக்காக தான் வாங்குறதுங்க. அதனால பார்க்கறதுல வாங்கிட்டேங்க.
சரி சரி. கோ எந்த கோயிலுக்கு நான் கொண்டு வரீங்க?
கொண்டத்து காளியம்மன் கோயில்.
கொண்டாத்தா கோயிலுக்குங்களா?
ஆமாம் ஆமாங்க.
இங்க பெருமாநல்லூர்.
பெருமாநல்லூர்.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி,
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படிங்க பரவாயில்லையா?
இங்கே பரவாயில்லைங்க. மற்ற சந்தைகளுக்கு.
ஆனா பேரம் பேசுறத பொறுத்தா ரேட் கம்மி பண்ணுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க. அப்படித்தாங்க.
சரி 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 ஓகேண்ணா.
சரி.
வணக்கம் மக்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில உள்ள பூந்துட்டோம். போன வாரம் வந்து ஒரு சில மனக்கசப்புகள், பஞ்சாயத்துகள், அதனால வந்து வீடியோ இறக்க முடியல. ஆஹ் இந்த வாரம் கண்டிப்பா வீடியோ இறங்கிடும். கிடாய்கள் வந்து வரத்து அதிகமாகவே இருக்கு சென்ற வாரத்தை விட. இந்த வாரம் வந்து விற்பனை இல்லாத காரணத்தினால சரியா யாரும் பேசல. இது வந்து திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற சந்தை. ஆனா அது வீடியோ எடுத்துக்கலாமா? கோயிலுக்கா? கோயிலுக்கு ஒண்ணு வாங்கிட்டு போறாங்க, வேண்டான்ட்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டையும் எடுத்துடலாங்க. யார் பேசுறதுங்க?
என்னன்னா பேசணும்?
டீட்டெயில் தாங்க, இருங்க மாட்டிடு. அப்படியே ஐயாட்ட கொடுக்கலாமா உங்ககிட்ட கொடுக்கலாமா?
அவர்கிட்டே கொடுங்க, அவர்தான் பெரியவர்.
இருங்க,
நீங்க காய
ஆ.
அது ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க ஐயா.
பயப்படுறதுக்கு என்ன இருக்குது?
ஐயா வணக்கம், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
சொல்லுங்க. நான் கடத்தூர்லேருந்து வரேன்.
கடத்தூர்.
கடத்தூர்.
ஆஹ் இப்ப வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க நீங்க சந்தைக்கு?
நாங்கள் ஒரு பதினாலு கொண்டு வந்தோம்.
பதினாலு உருப்படி.
ஆ எப்படியெல்லாம் போட்டுலாம் போகுது.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா? உள்ள போகுது.
ஆ
ஆஹ் இது வந்து என்ன ரேட்டு வருங்க இந்த கடை கடாயெல்லாம்?
இது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ரெண்டு ரெண்டும் சேர்ந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா ரேஞ்ச் வருது.
ஆ பாருங்க, அது பதிமூணு ரூபா.
ஆஹ் இது பதிமூணு.
ம்
இது எத்தனை கிலோ வெயிட் வருங்க?
அது எடை போட்டு தான் சொல்லணும்.
வெயிட் போட்டாதான் தெரியும். சரி சரி. அதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க அந்த கடாயெல்லாம்?
அதெல்லாம் அதெல்லாம் ஏழு ரூபா எட்டு ரூபா வருது.
இது இங்க இருக்கிறதுங்க, இது ஆடுங்களா?
அது கெல்ட்டாடு ஆறு எட்டு ரூபாயா?
வெல்டாடு அருப்புக்காகிறது. அதெல்லாம் என்ன ரேட் வருங்க? எட்டு ரூபா ரேஞ்ச் வரும்.
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? இல்ல சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்களா?
ரெகுலராக வரும்.
ரெகுலரா வருவீங்க. உங்க பேரு?
கரிச்சாமி.
எத்தனை வருஷமா இந்த லைன்ல இருக்கிறீங்க?
இந்த யானை ஒரு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் இருக்கு.
ஐம்பது வருஷமா இருக்கிறீங்க. குன்னத்தூர் குன்னத்தூர் சந்தைக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க?
சின்ன பையன்லேருந்து சந்தைக்கு வந்துட்டு இருக்கேன். குன்னத்தூர் சந்தைக்கு ஐம்பது வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
ஐம்பது வருஷமா வர்றீங்க.
ம்
அடே அப்ப முதல்ல இருந்ததுக்கு இப்ப இருந்ததுக்கு எப்படிங்க வித்தியாசம் தெரியுதுங்களா?
முதல்ல இருந்து பத்தாயிரம் கொண்டு வந்தா நீ பத்தாயிரம் வாங்கிட்டு போகலாம்.
ம்
பத்தாயிரம் கொண்டு வந்தா ஒரு ஆடு வாங்க முடியாது.
ஒரு ஆடு வாங்க முடியும், அந்த அளவுக்கு விலைவாசி ஏறிடுச்சு.
ம் ஆமாம்.
சரி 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 ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரி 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 சரி.
அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு பெரிய பெரிய கிடாய்கள் வரத்து அதிகமாவே இருக்கு. ஆனா வாங்கிருக்கீங்களா? வீடியோ எடுத்துக்கலாமா?
ஆஹ் ரெண்டு கடை, ரெண்டு ஆடுங்களா?
ரெண்டு ஆடுங்க.
ஆடு இருங்க, மைக்க மாட்டிடுறேன். யார் பேசுறது? ஆஹ் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா அறுப்புக்கானா?
அண்ணா அறுப்புக்கு வாங்கிட்டு போறேங்க.
அறுப்புக்கு.
ஆமா.
ஆஹ் இது ரெண்டு ஆடு என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்கண்ணா?
அண்ணா ரெண்டு ஆடு வந்து முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஏழு ரூபாய்க்கு முடிச்சோம்.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு முடிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
எப்படி அறுப்புக்குங்கிறீங்க? கசாப்பு கடைக்கா?
இல்லைங்க, விசாசங்க.
விசேஷத்துக்கு.
ஆமாங்க.
ஓ, கடா போக எச்சா கறிக்கு இந்த இது பண்ணிக்கிறது.
ஆ கடாய் வாங்க எச்சா கறிக்குங்க.
எப்படி கறி பொறுத்த இருக்குங்களா?
கறி போடுற மாதிரி இருக்குதுங்க. ஆடு நல்லா இருக்குதுங்க, கொழுப்பு இருக்குங்க.
சரிண்ணா, கொழுப்பு நல்லா ஏறி இருக்கு.
ஆ நல்லா ஏறி.
வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு விலையில அப்படின்னா பரவாயில்லையா?
வெளி சந்தைக்கு இந்த சந்தை பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ஆ பரவாயில்லைங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் இப்போ சத்தியமங்கலத்துலேருந்து வர்றோங்க.
சத்தியமங்கலம். அங்க சத்தியிலே ஒரு சந்தை நடக்குமே நாளைக்கு.
ஆ சந்தை நடக்குதுங்க. அங்கே இந்த மாதிரி ஆடு வர்றது இல்லைங்க.
நல்லா கறிப்பிடத்தோட ஆடு அதிகமா வர்றது இல்ல,
ஆ கறிப்படத்தோட வந்து குன்னத்தூருக்கு தான் வருதுங்க.
குன்னத்தூர் தான் வருது. இங்க வந்தா நல்லா நல்லா பேசி வாங்கிக்கலாம்.
ஆமாங்க, வாங்கிக்கலாங்க. குன்னத்தூர் சந்தைக்கு வந்து விலை பேசி நல்லா வாங்கிக்கலாங்க.
சரி சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்க.
அப்படி பெரிய பெரிய தரத்துல ஆடுகள் நிறைய வந்துட்டு இருக்கு விற்பனைக்கு. ஆஹ் இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். ஆஹ் வியாபாரம் கொஞ்சம் மும்முரமா போயிட்டு இருக்கு. அதனால வியாபாரம் ஆனாலும் பேச மாட்டாங்க, ஆகலைனாலும் பேச மாட்டாங்க. அப்படி இங்க ரெண்டு பெரிய கடை இருக்கு. வீடியோ எடுத்துக்கலாங்களா?
எடுத்துங்க எடுத்துங்க.
ஓனர் எங்க போயிட்டாரா?
ரெண்டு எண்பத்தாயிரம் தான் சொல்றேன், பத்தாயிரம் கேட்கறாங்க. பதினாறாயிரமா சொல்லிட்டு இருக்காங்க.
ஒவ்வொன்றும் பதினாறு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. நீங்க எட்டாயிரத்துக்கு சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் வந்து
ஆட்டுக்காரர் அப்புறம் டென்ஷன் ஆயிர போறாரு. ஏற்கனவே வீடியோ யாரும் பேச மாட்டாங்க. உனக்கு இப்படி வேற நான் போட்டு விட்டேன்னா அவ்வளவுதான்.
நீங்க அப்படியே போட்டு
அப்படி இதுல பார்த்தோம்னா இதுல பெரிய தரத்துல ஒரு கிடாய் இருக்கு. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுங்க.
நல்லா ஜம்முன்னு இருக்கு பாக்குற கிடா. யார் பேசுறதுங்க?
பேசுற செல்லமுத்துங்க.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்கண்ணா?
சத்தியமங்கலங்க.
சத்தியமங்கலம். இப்ப வந்து பெரிய கடாய் ஒண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த காய் அடிச்சதா அடிக்காதா?
காய் அடிச்சதுங்க.
காய் அடிச்ச கடா.
ஆ விலை முப்பத்தையாயிரம் சொன்னங்க.
என்ன விலைன்னா வரும்? முப்பத்தி அஞ்சு ரூபா சொல்றீங்க.
ஆ முப்பங்களா இருபத்தேழு ரூபா வரைக்கும் மோதுறாங்க.
என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்கண்ணா இப்போ? இருபத்தி ஏழு மட்டும் மோதிட்டு இருக்கு.
ஆ
கரியடை எத்தனை வரும்? உயிரடை எத்தனை இருக்கும்?
நாற்பது கிலோ வருது.
கரியடை உயிரடை கிலோ அதிகமா வரும்.
அறுபது கிலோ வருது.
அறுபது கிலோ ஒரு பல் சேர்ந்த ஆடுங்களா?
ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
இந்த மாதிரி பெரிய கடை வந்து எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
அப்படியெல்லாம் வாங்குற போது கிடைக்குங்க.
வாங்குற போது கிடைக்கும். இல்ல சந்தைக்கு வந்தா கூட வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாங்க.
சரி, நம்பர் இது தர முடியுங்களா? இல்ல சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
சந்தையிலேயே வந்து வாங்கிக்கலாங்க.
சந்தையில வந்து வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்பரி ஆடுகளும் வரத்து இருக்கு.
ரெண்டா நேத்து நீ நினைக்கிற
இதெல்லாம் அரும்புகார ஆடுகள் நினைக்கிறேன். அந்த பார்த்தோம்னா பெரிய சைஸ்ல ஒரு கடா, கருங்கடா ஒண்ணு பெருசா கட்டி வச்சிருக்காங்க. பாக்குறது ஜம்முன்னு இருக்கு. ஆனா அந்த க கிடா உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா?
அப்படியே மைக்க மாட்டேன். ஆஹ் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் இந்த கடை வந்து என்ன ரேட்னா வரும்?
இருபத்தி நாலாயிரம்.
இருபத்தி நாலு. கருங்கடை. காய் அடிச்சதா அடிக்காதாண்ணா?
காயடிச்சது.
காய் அடிச்ச கடை.
ஆமாங்க.
ஆஹ் பல்லுனா?
பல்லு வாய் சேர்ந்துடுதுங்க.
பல் சேர்ந்துருச்சு.
ஆ சேர்ந்துடுது.
ஆஹ் எத்தனை கிலோ கறி எடை வருங்க?
முப்பது கிலோ வருது.
முப்பது கிலோ கறி உழுகும்.
ஆமாங்க.
சரி ஓகே. அது போக செம்பரிகள் நிறைய கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க, செம்பளி பதினோரு ஆடு கொண்டு வந்துருக்குங்க.
ஒவ்வொன்றும் பதினோரு ரூபா.
ஆமாம்.
பல் சேர்ந்தீங்களா?
பல்லு சேர்ந்தது சேராது ரெண்டும் இருக்குது.
ரெண்டு இருக்கு. எல்லாம் கசாப்புக்கு.
கசாப்புக்கு.
கசாப்புக்கு அருப்புக்கார ஆடுகள்.
ஆமாம்.
ஆஹ் பதினோரு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்களா?
ஆமாங்க.
ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருதுண்ணா?
ஒவ்வொன்று எட்டரையிலேருந்து ஒன்பது முட்டை வருதுங்க.
எட்டரை டு ஒன்பதாயிரம் மட்டும் வரும்.
ஆமாங்க.
இந்த மாதிரி செம்பரியில பெரிய பெரிய கடாய்கள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணலாங்க.
அது போக நாட்டு வெள்ளாட்டுலயே காய் அடிச்சது அடிக்காது எல்லாமே பண்ணலாம்.
எல்லாம் பண்ணலாங்க. ஆ
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க. எங்க இருந்து வர்றீங்க?
சத்தியிலேருந்து வரேங்க.
சக்தி. போன் நம்பர்னா?
தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு எண்பத்தேழு இருபத்தேழு எண்பத்தொன்று.
எண்பத்தி ஒண்ணு. பேருங்க?
காளிப்பன்.
காளியப்பன். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
காளிப்பன் தங்கான்னு கூப்பிடுவாங்க.
தங்கான்னு கூப்பிடுவாங்க.
ஆ.
சரிண்ணா, ரொம்ப நன்றி. அடிச்ச கடாயா அடிக்காத கடாய்ங்களா? காய் அடிக்காத கடா, கருங்கடா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. இருபத்தி அஞ்சு ரூபா வேலை சொல்லிட்டு இருக்காங்க. இருபது ரூபா உடைச்சு கேட்டு இருக்காங்களாமா. பாக்குற அட்டகாசமா இருக்கு. ஆஹ் பல்லு எத்தனை பல்லுண்ணா? ரெண்டு பல் தானா? என்னையா சொல்றீங்க?
இருபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேண்ணா, இந்த மாதிரி கடை வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆடு இன்னைக்கு வியாபாரம் நல்லா மும்முரமா போயிட்டு இருக்கு. அப்படியே உள்ள வந்தோம்னா பெரிய கடை இங்க ஒன்று இருக்கு. ஆஹ் இந்த பையன் தான் கொண்டு போயிட்டு இருக்கிற. அப்படி தம்பி கடை உங்களுதா? அவருது. என்ன வேலை சொல்றாரு தெரியல. அந்த கடாய் அவரு தானே? கோயிலுக்கு வாங்கிட்டு போறீங்களா இல்ல விக்கிற கொண்டாந்துருக்கீங்களா? வாங்கிட்டு போறீங்க. ஜி அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க.
ஆ இருபது ரூபா சொல்லுங்கண்ணா.
இருபது ரூபா சொல்றீங்க. கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்கன்னா விக்கிற கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ ஆமாங்க.
இது என்ன காய் அடிச்ச கடாயா அடிக்காத கடாயா?
காய் அடிக்காத.
காய் அடிக்காத கடா தான். ஆஹ் எத்தனை பல்லுமா?
பல்லு தெரியலண்ணா.
பல்லு சே தெரியல.
எனக்கு தெரியல.
சரி ஓகே. இந்த கடாயில என்ன ரேட் வரும்?
இது இது பதிமூணு ரூபா, இது பதினாலு ரூபா.
பதிமூணு ஒண்ணு பதினாலு ஒண்ணு. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஆ சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலம். இந்த மாதிரி பெரிய பெரிய கடாய் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
டிரைவரும் சரி.
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
இல்லை, ஆமாம், மாமா தான் ஒர்க் சொல்கிறாங்க.
மாமா தோட்டத்துல வளர்த்துனது. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள போனோம்னா மாடுகள் வரத்து அதிகம். அதே மாதிரி விற்பனை ஜம்முன்னு போயிட்டு இருக்கு. ஆஹ் மாசம் மாசம் நல்லா வியாபாரம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இங்க நல்லா பேசுற மாதிரி ஆளுங்களை பிடிக்கலாம்னா யாரும் பேசவும் மாட்டாங்க.
சரி, நீங்க அடுத்த வாரம்.
பார்ப்பாங்க நம்மளை பார்த்தாவே. இதுவும் பாத்தீங்கன்னா கிடாதான். வீடியோ எடுத்துக்கலாமா? சரி, என்ன விலை வரும் கடை? என்ன விலைன்னு மட்டும் சொல்லுங்க. அவரு தான் சொல்லணும், ஓனர் வெளியே போயிட்டாரு. டைலாக் விட்றீங்க, எப்பவுமே ஒரே டைலாக். அங்க நிக்கிறாரா? வியாபாரம் பேசிட்டு இருப்பாராட்டு இருக்கு. சரி ஓகே. அப்படியே இதுல பாத்தீங்கன்னா நல்ல கறி பிடித்ததோட ஒரு கடை ஒண்ணு நின்று இருக்கு. நல்லா பேசிட்டு இருப்பாங்க இருக்கு. ஆனா இது என்ன விலை வரும்ண்ணா? பதினஞ்சு. பல்லுண்ணா பதினெட்டு சொல்றீங்க, பதினஞ்சு மட்டும் மோதுறாங்க. பல்லு எத்தனை பல்லுங்க? புதுசுதான். சரி ஓகே. அப்படி இதுல பார்த்தோம்னா ஐயா எல்லாமே வாங்கியிருக்கீங்களா? வேற ஒருத்தர் வாங்கி போட்டு போயிட்டாருங்கிறீங்களா? சரி ஓகே. அப்படியே பார்த்தோம்னா இந்த சரௌண்டிங்ல அவ்வளவுதான். இது வந்து பார்ட் ஒன்னா போட்டுடலாம் நண்பர்களே. அடுத்து நம்ம அந்தல வாங்கினவங்களா, கோயிலுக்கு வாங்கினவங்களா அந்தல இருப்பாங்க, அதையும் போய் பார்த்துருவோம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.